அஜித் சார்னா தன்னம்பிக்கைன்னு எல்லாருக்குமே தெரியும். சமுத்திரக்கனி அண்ணன்னா நம்பிக்கை அப்படின்னு நம்ம டிக்ஷனரியில் வச்சுக்க வேண்டியதான்.
இந்த படத்தை நிறைய பேர் பார்த்துட்டு தான் ஒரு மாதிரி கண்ணீர் வடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை நான் கேட்டுகிட்டே கண்ணீர் வடித்தேன். அந்த அளவுக்கு உருக உருக என்கிட்ட கதையை சொன்னார் நந்தா பிரியம் சாமி சார். வந்திருக்கும் மீடியாக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த திருமாணிக்கம் படம் வந்து ஒரு நெகிழ்ச்சியான ஒரு நேர்மையை சொல்லும் ஒரு அற்புதமான ஒரு படம். இந்த படத்தை நிறைய பேர் பார்த்துட்டு தான் ஒரு மாதிரி கண்ணீர் வடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை நான் கேட்டுகிட்டே கண்ணீர் வடித்தேன். அந்த அளவுக்கு உருக உருக என்கிட்ட கதையை சொன்னார் நந்தா பிரியம் சாமி சார். அழலைன்னா விடமாட்டார் போல இருக்கு. அந்த அளவுக்கு சீனை ஏற்றுறாரு ஃபோன்லேயே. நடிக்கிறேன் சார், நடிச்சிடுறேன் சார் இந்த படத்துலங்கிற அளவுக்கு ஒரு நல்ல படத்தில் நடித்தேன் அப்படிங்கிற ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம். பார்க்குறவங்களாம் பாராட்டுறாங்க, இந்த நல்ல படம் நல்ல படம் அப்படின்னு சொல்லி. அப்படி ஒரு படம் நல்லா இருக்குங்கிறப்ப மீடியாக்களும் அழகு நல்லா அழகாக சப்போர்ட் பண்ணி இதை நல்ல மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ணிங்க. ரொம்ப சந்தோஷம். Zee5ல வந்திருக்கிறது இன்னும் சூப்பராக இருக்குது. அது அவங்க நாங்கள் பண்ணியிருக்கிற அந்த டீம் பண்ணியிருக்கிற அந்த ட்ரைலர் கட்டை விட Zee5 பண்ணியிருக்கிற ட்ரைலர் கட்டு செமத்தியாக இருந்தது. ஸோ அதை பார்க்க வைக்கணுங்கிற அளவுக்கு அவங்களோட மெனக்கடல் இதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு த்ரூ ஓடிடி மூலியமாகவும் ஒரு விஷயத்தை பண்ண வேண்டியிருக்கு. ஓடிடி தளத்தில் இருக்குது, யார் வேணால் பார்த்துங்க அப்படின்னு இல்லாமல் அதை பார்க்க வைக்கிறதுக்கு அவங்க மெனக்கட்டுறது ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த படம் சீரியஸாகவே சமுத்திரக்கனி சார் ரொம்ப யதார்த்தமான ஆள். பர்சனல் லைஃப்லேயும் ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்துட்டுருக்கிற ஒரு ஆள். அவருக்கு பொருத்தமான ஒரு ரோலாக இருந்திருக்கு. அவர் பயங்கர சப்போர்ட் பண்ணி ஃபுல் டீமுக்கும் டைரக்டர் டீமுக்கெலாம் நல்லா சப்போர்ட் பண்ணி சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இருந்தாலும் அதெல்லாம் தாங்கி பொறுத்துக்கிறுத்து இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அவரும் ஒரு பெரிய பங்கு. உண்மையுமே hats off to Samuthirakani sir. அடுத்தது நந்தா பெரியசாமி சார். ஒரு தன் குழந்தை மாதிரி எடுத்துக்கிட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த அளவு ப்ரமோஷன்ஸ், இந்த அளவு மெனக்கடல், எல்லாருக்கும் ஃபோனை போட்டு இங்கே ஒரு இது இருக்குது, அங்கே ஒரு press meet இருக்குது, இங்கே ஒரு ஷோ இருக்குது, அது வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு ஒரு இயக்குனர் அந்த அளவுக்கு ஒரு படத்தை தூக்கி தன் குழந்தை மாதிரி சுமக்கிற ஒரு விஷயத்தை பார்த்தேன். நந்தா பெரியசாமி சார் ஒரு நல்ல அழகான ஒரு ட்ராக்கை பிடிச்சிட்டாரு. ஜம்முன்னு ஒரு கதை சொல்லும் திறன், நல்ல மேக்கிங் எல்லாமே ஒரு சூட்சமத்தை கையில் பிடிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் அவருக்கு அடுத்தடுத்த விஷயங்கள், பெரிய பெரிய படங்கள், பெரிய பெரிய இதெல்லாம் இருக்குது. நல்ல பெரிய ஓஹோன்னு பேர் சொல்லும் ஒரு டைரக்டராக இன்னும் வரத்துக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் பார்த்துட்டு நானும் என் ஃபேமிலி வரும்போது, அப்பா இந்த மாதிரி உனக்கு ஏதாவது லாட்ரி டிக்கெட் கொடுத்தா நீ கொண்டு போய் கொடுப்பியாப்பா அப்படின்னு. அது வந்து ஏன்னா அவ்வளோ டஃப்பான ஒரு விஷயம். பட்டுன்னு இப்படி ஒரு இருந்தால் நான் இந்த மாதிரி ஒரு குடும்பம்லாம் மிரட்டிச்சுன்னு வச்சுங்களேன், அந்த பணம் டிக்கெட் நமக்கு தான் ஓகே, இல்லைன்னா எங்கள் வீட்டில் வந்து பணத்தை தான் பார்ப்பேன்னு பயந்துருவேன் நான்லாம். ஐயோ எதுக்கு 3 பேரை கொன்று ஒருத்தரை வாழ வச்சு ரொம்ப தர்ம சங்கடம் அப்படின்னு சொல்லி அப்புறம் பார்த்தேன், இந்த மாதிரி டிக்கெட் விற்றா கையில் காசு வாயில் தோசை, இந்த நான் அந்த காசுக்கு இல்லாமல் தரமாட்டேன். ஒரு வேளை விழுந்துருச்சுன்னா இந்த மாதிரி சமுத்திரக்கனி சார் மாதிரி பிச்சுட்டு அலைய முடியாது, கொடுத்துருவோம் அப்படின்னு. ஸோ இந்த அளவு வீட்டுக்குள்ளே ஒரு சின்ன டிஸ்கஷன் வர மாதிரி அளவுக்கு ஆயிடுச்சு. நம்ம இந்த இடத்துல இருந்தால் என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் பண்ணுற அளவுக்கு ஒரு சின்ன விழிப்புணர்ச்சி இந்த படம் ஏற்படுத்தி அப்படின்னு சொல்லுவேன். பலருடைய வாழ்க்கையில் பார்த்தவங்க வாழ்க்கையில் இது கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுச்சுன்னா, அதாவது 100% samuthrakani sir இந்த படத்தில் பண்ண மாதிரி பண்ண முடியுமான்னு தெரியல. 50% பண்ணாலே ஒரு நல்ல மாற்றம் வரும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இப்படி ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்கிறதுக்காக யோசிச்சதுக்காகவே நம்ம நந்தா பெரியசாமி சாருக்கு என்னுடைய பாராட்டுகள். அவரோட இணைஞ்சு தொடர்ந்து பயணம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இந்த நல்ல படத்தில் நடித்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். குறிப்பாக நான் என் ஃப்ரெண்டு என்னை பற்றி சொன்னான்ல, இந்த படத்துக்கு ஆக்சுவலாக இந்த படத்தில் நடிக்கலை, எதுவுமே பண்ணலை. நம்ம சவுந்தரராஜா ஆகட்டும், என்னுடைய நண்பர் கணேஷ் பாபு ஆகட்டும், அவங்க இந்த படத்தை எப்போ கூப்பிட்டாலும் அதோட ப்ரமோஷன்ஸ்க்கு ஒரு நல்ல படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி வந்திருக்கிற அவங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். Thank you, thank you.
மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம். நான் மாணிக்கம் இல்லை திருமாணிக்கம் படத்தில் நான் நடிக்கலை, எந்த வேலையும் செய்யலை. ஆனால் அந்த படத்தை நான் கொண்டாடிட்டே இருக்கேன் இன்னமுமே. காரணம், இப்போது தங்கம், வைரம், பிளாட்டினம், முத்து, பவளம்னு ஏகப்பட்ட விலையுயர்ந்த பொருளுக்கு விலை இருக்குது. விலை ஏதோ ஒரு விலை இருக்கும். இந்த திருமாணிக்கத்துக்கு விலையே கிடையாது. நான் ஏன் இதை இவ்வளோ மிகைப்படுத்தி பேசுகிறேன்னா, அந்த படத்தை பார்த்தவங்களுக்கு தெரியும் அதனுடைய உண்மை. அதுக்கு முன்னாடி நான் இயக்குனரை பற்றி பேசியாகணும். எனக்கும் இயக்குனருக்கும் எப்படி ஒரு சந்திப்புனா, நான் ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட்டில் வந்து போராட்ட களத்தில் இருக்கும்போது எனக்கு ஃபோன் பண்ணி என்னை வந்து எப்போவுமே அக்கறையாக கேட்டு, நீ பாதுகாப்பாக இருக்கியா, எதுவும் உதவி வேணுமான்னு கேட்குறதுல ஒரு 2-3 பேர். ஒன்று விஜய் சேதுபதி, ரெண்டாவது கார்த்திக் சுப்பராஜ், மூணாவது நந்தா பெரியசாமி அண்ணன். எனக்கு யாருன்னே தெரியாது, அப்போ பழக்கமே கிடையாது. என் நம்பரை வாங்கி என்னை வந்து நலம் விசாரித்த இந்த 3 பேரை நான் என்றைக்குமே மறக்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து நந்தா பெரியசாமி அண்ணன் வந்து சொல்லிகிட்டே இருந்தார், அதனாலே நீ நானும் சேர்ந்து ஒரு படம் பண்ணணும்டா, உன்னுடைய உண்மையான உணர்வு, அந்த தமிழ் பற்று, அந்த கன்சிஸ்டன்சி, தொடர்ந்து போராட்ட குணம் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தம் விளையாடு வீடுன்னு ஒரு படம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் தெரியும், நந்தா பெரியசாமி அண்ணனுக்குள்ளே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கதையாசிரியர் இருக்கார். அவர் ஒரு பெரிய எழுத்தாளர். உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா தெரியலன்னு தெரியல. அவர் ஒரு பத்திரிகை துறையில் மிகப்பெரிய எழுத்தாளராக இருந்து, பத்திரிகை ஆசிரியராக இருந்து, அதுக்கப்புறம் கதையாசிரியராக, அப்புறம் உதவி இயக்குனர், பெரிய நீண்ட ஒரு பயணம் இருக்குது அவருக்கு. பல கஷ்டங்களை கடந்து, இன்னல்களை கடந்து, எல்லாமே கடந்து வரணும். அது ஏன் கஷ்டம்னு சொல்கிறேன்னா, அந்த கஷ்டம் அது ஒரு பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக நம்ம வந்து குடும்பத்தை பார்க்கவும் முடியாமல் இருக்கக்கூடிய வேதனை இருக்கு இல்லையா, அதுதான் மிகப்பெரிய வேதனை. அதெல்லாம் தாண்டி கூட சினிமாவில் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஜெயித்த பல இயக்குநர்களில் நந்தா பெரியசாமி அண்ணனையும் பார்க்குறேன். அவருடைய திறமை நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு இதன் மூலியமாக நான் தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்றேன். அண்டு தொடர்ந்து நான் அவர் கூட வேலை செய்யணும்னு ஒவ்வொரு வாட்டி கேட்டுகிட்டே இருக்கேன். நான் வந்து சொல்லுவேன், அடுத்த படத்தில் நான் இல்லைன்னா நீங்கள் கொலை கேஸில் உள்ளே போயிடுவீங்கன்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி மிரட்டி தான் அவர்கிட்ட நான் வாய்ப்பு கேட்டுட்ருக்கேன். ஏன்னா ஆனந்தம் விளையாடு வீடு பண்ணும்போது ஒரு பெரிய பட்டாளம், பெரிய கஷ்டம்.
ஒரு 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 விஷயத்தை நான் கண்டிப்பாக அண்ணனை பற்றி சொல்லணும். நாங்கள் வந்து ஒரு 15-20 ஆக்டர் இருக்கோம். சேரன் அண்ணன், சரவணன் அண்ணன், பருத்திவீரன் சித்தப்பு, கௌதம் கார்த்திக், அந்த பொண்ணு ஹீரோயின், ஏகப்பட்ட பேர். எனக்கு டக்கு டக்குன்னு பேர் வரல. பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாமே இருக்கும். திடீர்னு வந்து கிளைமேக்ஸ் எடுக்க வேண்டிய சூழலில் வந்து ஒரு முக்கியமான சீன் எடுக்க வேண்டிய நேரத்தில் வந்து சரவணனுக்கு வந்து சுகர் ஷூட்டப் ஆகி பயங்கரமாக சீரியஸ் எமர்ஜென்சி கண்டிஷன் போயிட்டார். எடுக்கிறது எப்படி எடுக்கிறதுனே தெரியல. கொரோனா டைம் வேறு. ஒட்டுமொத்த டீமும் போயிட்டோம். அவர் இல்லாமல் எந்த சீனுமே எடுக்க முடியாது. ஒரு நாள் ரூமில் சும்மா உட்காந்துருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில. எல்லாம் இப்போ ப்ரொடியூசர் என்ன சொல்கிறார், பேக்கப் பண்ணிட்டு போவோம்னு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு ரங்கநாதன் சார். இல்லை முடியாது, எல்லாரையும் ஒன்று சேர்க்க முடியாது, இவ்வளோ டேட்டு வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் இல்லாமல் ஷூட் பண்ணலான்னு சொல்லி டூப் வச்சு ஷூட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ப்ரொடியூசருக்கு செலவு இல்லாமல் எப்படி சீட் பண்ணி அதை திருப்பி எப்படி மேட்ச் பண்ணாருன்னே படத்தை பார்த்தபோது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு டவுட்டாக இருந்துச்சு, என்னங்க எப்படி எடுக்கிறீங்க, சரியாக வருமா சரியாக வருமான்னு கேட்டுகிட்டே இருப்பேன். எனக்கு டெக்னிக்கலாக தெரியாது. பட் அதை படம் பார்க்கும்போது அப்படி தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு ஒரு தயாரிப்பாளருக்கு ஃப்ரெண்ட்லியாகவும் இக்கட்டான சூழ்நிலையில் தன்னுடைய படத்தை எப்படி எடுக்கணுன்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமையும் கொண்ட நந்தா பெரியசாமி அண்ணன் அவர்கள் இன்னும் மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போக வேண்டியது போகணும். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் வேணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அடுத்து எங்கள் அண்ணன் சமுத்திரக்கனியை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இப்போது சினிமா பற்றியே பேசும்போது சினிமா நடிகர்கள் பற்றி மட்டும் பேச முடியும், நடிகர்கள், இயக்குநர்கள். அஜித் சார்னா தன்னம்பிக்கைன்னு எல்லாருக்குமே தெரியும். சமுத்திரக்கனி அண்ணன்னா நம்பிக்கை அப்படின்னு நம்ம டிக்ஷனரியில் வச்சுக்க வேண்டியதான். நம்பிக்கை, ஒழுக்கம், எப்படி வாழணும், அன்போடு எப்படி வாழணும், அறத்தோடு எப்படி வாழணும்னா சமுத்திரக்கனி அண்ணன் அப்படின்னு ஒரு ஒரு நம்ம வந்து போட்டுக்கலாம் நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பொது வாழ்க்கையாக இருக்கட்டும், இல்லை தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கட்டும், சினிமா வாழ்க்கையாக இருக்கட்டும், அதை வந்து அது அவ்வளோ அழகாக கடைபிடிச்சு போகிறது உண்மையிலே ரொம்ப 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 சிரமம். எல்லா நேரத்துலையும் நம்ம வந்து அது ஒரு நேர்கோட்டில் பயணிப்பது என்பது ரொம்ப ரொம்ப சிரமம். அது பயணிச்சுட்டு ஜெயிக்கிறது அதை விட சிரமம். இப்போது அண்ணன் தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி போகிறீங்களா அண்ணன்? ஸோ இன்னும் போகணும். இது லாங்குவேஜ், கலைஞனுக்கு லாங்குவேஜ் பேரியரே கிடையாது. அதனால எங்கே வேணால் போகலாம். ஆனால் ஆமாம், அல்ல அந்த பேரியர் சொல்லணே, இந்த நடிக்கக்கூடாதுன்னு ஒரு தடை கிடையாது. ஏன் இப்படி பாலா ஏங்க, அதான் இந்தியனாக இருந்து ஹிந்தி கற்றுக்கிறது தப்பு இல்லை, தேவைப்படுறவங்க கற்றுக்கிட்டோம். இது கலை எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது. மொழி, இனம், ஜாதி எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது கலை. ஸோ ஒரு இப்படிப்பட்ட ஒரு கலைஞன் உலகத்துக்கே போகணும். எப்படி விஜய் சேதுபதி போகணும், தனுஷ் சார் போகும்போது நான் சந்தோஷப்படுறோம்ல, அப்படி எங்கள் அண்ணன் சமுத்திரக்கனி போகும்போது நாங்கள் நம்மளெல்லாம் சந்தோஷப்படுவோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை என்றால் எங்கள் அண்ணன் சமுத்திரக்கனி தான். அந்த படத்தில் நடிக்கும்போது உண்மையிலே நான் 3 வாட்டி பார்த்தேங்க அந்த படத்தை. 3 வாட்டி பார்த்துட்டு 3வது தடவை இவருக்கு தேட்டரில் கூப்பிட்டு வச்சு மாலையை போட்டேன். 2 பேருமே கூப்பிட்டு அண்ணன் அவைலபிள் இல்லை, அவருக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேன், பிஸியாக இருந்தார். டேரக்டரை கூப்பிட்டு தேட்டர்லேயே வச்சு முடிச்ச உடனே அந்த இடத்துலேயே மாலையை போட்டு ஒரு வேலை நான் பண்ணேன். ஏன்னா ஐயோ ஒரு ஃப்ளோ போச்சே.
இங்கே பாராட்டுவதற்கு ஒரு பாராட்டு, ஒரு ஒவ்வொரு நடிகனும் ஒவ்வொரு இயக்குனர்களும் வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாமாண்ணே? ஏன்னா இந்த மாணிக்கத்தை பற்றி பேச வேண்டியது அவ்வளோ இருக்குது, கணியனை பற்றி பேச வேண்டியது நிறைய இருக்குது. இந்த பாராட்டுது இருந்ததுன்னா என்னதான் சம்பளம் நம்ம வாங்குறோம், என்னதான் படம் ஹிட்டுன்ற ஒரு சந்தோஷத்தை தாண்டி படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஃபோனை எடுத்து வச்சு பார்த்துட்டே இருப்போம். யாராவது ஃபோன் பண்ண மாட்டாங்களா, ஏய் நல்லா இருக்கு, ஏ சூப்பராக இருக்கு, ஏ செம்மையாக நடிச்சிருக்க, படம் ஹிட்டு செம்ம, அந்த வார்த்தையை கேட்கறதுக்கு, அந்த கைத்தட்டு விசில கேட்கறதுக்கு எல்லா கலைஞர்களும் காத்து கொண்டிருப்போம். அப்படி அந்த பாராட்டை நேரடியாக போய் பாராட்டும்னு நான் நினச்சேன். இந்த 2 வருஷமாக நான் என்னோட ட்ரஸ்ட்ல இருந்து அது ஒரு வேலையாக பண்ணிட்டு இருக்கேன். முதல் முறையாக கருடனுக்கு சூரியனுக்கு போய் பாராட்டினேன், நேரடியாக போய் பாராட்டினேன். அடுத்து அமரன் டைரக்டர் போய் நான் பாராட்டினேன். அடுத்து அண்ணனை போய் பாராட்டியிருக்கேன். எனக்கு பர்சனலாக நான் கனெக்ட் ஆகும்போது நான் பாராட்டிருக்கேன். மற்ற படங்களை கம்பேர் பண்ணல. நான் வந்து லண்டனில் இருக்கும்போது அவர் மதுரைன்னு தெரியும், அதுக்கப்புறம் தான் தெரியும், இங்கே வந்ததுக்கப்புறம் தெரியும் அவர் ராஜபாளையம். அப்போது நான் நினச்சிப்பேன், ஓகே சமுத்திரக்கனி அண்ணன், சசிகுமார் அண்ணன், நம்ம சவுந்தரராஜா, சா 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 அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் கனவு கண்டு இவங்களோட வேலை செய்யணும்னு ஆசைப்பட்டேன். வேலை செஞ்சேன். என்னுடைய ஆசையை அவளை நோக்கி போயிட்டே இருந்தேன், வேலை செஞ்சேன். அவங்கள மாதிரி வாழணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அதுக்கெல்லாமே இவங்க எனக்கு ஒரு முன்னோடிகள் இவங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல கலைஞர்களையும் நல்ல நல்ல மனிதர்களையும் படங்கள் மூலியமாகவும் சரி, சொந்த வாழ்க்கை மூலியமாகவும் சரி, கனி அண்ணன், சசி அண்ணன், பாலா அண்ணன், இவங்க எல்லாம் எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய, பாரதிராஜா ஐயா எல்லாருமே எங்களுக்கு மிகப்பெரிய முன்னோடி. அதில் சொல்வதில் நான் மாறுதட்டி கொள்வேன், நானும் மதுரைக்காரன் தான் அப்படின்னு. ஸோ அந்த ஒரு அங்கே ஆரம்பித்த வட்டம் சசி சமுத்திரக்கண்ணன் அண்ணன் மேல இருந்த ஒரு லவ், காதல் எல்லாமே இன்னமும் குறையாம இருக்கு. இப்பயும் எங்கே பார்த்தாலும் அவரை தனியாக பார்க்கறதுக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி, 6 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். அப்போ நான் ஆஃபீஸில் போய் பார்ப்பேன், வருவேன். இப்போ வாய்ப்பே இல்லை. எங்கே இருக்காரு, இந்த ஃப்ளைட்டில் இருக்காருன்னு, ஃப்ளைட்டில் இருக்கான்னு சொல்லுவார் மோகன் சந்திரன் கேட்டால். ஸோ இன்னும் சமுத்திரக்கனி அண்ணன் நல்லா பெரிய ஒரு இடத்துக்கு போகணும். நம் தமிழ் படம் எல்லா மொழி எல்லா இடத்துலையும் போய் சேரணும்னு அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள்.